அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்காலிக ஆசிரியர் வழக்கோட நிலைமை என்ன? எவ்வளவு பேர் தற்காலிக ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள்? நீதிமன்றம் அதற்கு என்ன பதில் கூறியுள்ளது அப்படிங்கிற விவரம் தான் இந்த வீடியோ பதிவில். தற்காலிக ஆசிரியர் வழக்கு வந்து இன்றைக்கு வந்திருக்கு. தற்காலிக ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பித்தவர்கள் எவ்வளோ பேர் அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டு பேர் விண்ணப்பித்துள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. அதே போல் இதில் தகுதியுடைய ஆசிரியர்கள் விண்ணப்பித்துள்ள எத்தனை பேருன்னா இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பேர். சரிங்களா? இதை இதை தான் அரசு நீதிமன்றத்தில் சொன்னதாக தகவல் வந்திருக்கு. சரிங்களா? இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பேர் தான் தகுதியுள்ள ஆசிரியர்களாக சொல்லியிருக்கு. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வழக்கை வருகின்ற பதினைந்தாம் தேதி மீண்டும் தள்ளி வைத்துள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. சரிங்களா? இதை தான் ஊடகத்தில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி தற்காலிக ஆசிரியர் நியமனத்தை பற்றி. அதே சமயத்தில் தகுதியுள்ள ஆசிரியர்களுடைய விண்ணப்பத்தை மட்டும் பரிசீலிக்க சொன்னதாக செய்திகள் வந்துள்ளன. சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. நன்றி நண்பர்களே.